குளித்தலை காந்தி சிலை முன்பு கம்யூனிஸ்ட் கட்சியினர் காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை பேருந்து நிலையம் அருகே குளித்தலை ஒன்றியம் சார்பில் காந்தி சிலை முன்பு கம்யூனிஸ்ட் கட்சியினர் காங்கிரஸ் கட்சியினர் அரசியல் அமைப்புச் சட்டங்களை காப்பாற்ற வேண்டும் என்றும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அவதூறாகவும் அவமரியாதையாகவும் பேசியதாகவும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மார்க்சிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். இந்திய நாடாளுமன்றத்தில் பாபா சாஹிப் அம்பேத்கரை, பாபா சாஹிப் அம்பேத்கரை அவமதித்து பேசிய மத்திய உள்துறை அமைச்சரை, மத்திய உள்துறை அமைச்சரை ஆணவம் பிடித்த அமித்ஷாவை கண்டித்து போராட்டம். மார்க்சிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ராஜினாமா செய், ராஜினாமா செய். அம்பேத்கரை அவமதித்த ஆணவம் பிடித்த அமித்ஷாவே, ஆணவம் பிடித்த அமித்ஷாவே, அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்.